கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ரோமர் அதிகாரம் 4 வசனம் 21. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். இன்றைக்கு நீங்கள் இனி தப்பி பிழைப்போம் என்கிற எல்லா நம்பிக்கையையும் அற்றுப்போன நிலையில் நின்று கொண்டிருந்தாலும், எல்லா நன்மைகளையும் இழந்து எல்லாராலும் கைவிடப்பட்டிருந்தாலும், அந்த இடத்திலிருந்து கர்த்தர் மீதும் அவருடைய வாக்குத்தத்தத்தின் மீதும் நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை உங்களுக்கு பிரம்மாண்டமான எதிர்காலத்தை உண்டாக்கி தரும். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்கு விசுவாசமாக நன்றி சொல்லுங்க. நீங்க இழந்த எல்லாவற்றையும் இரட்டத்தனையாய் பெற்றுக்கொள்வீர்கள். வாக்கு தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்கு தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.